Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுகவை முடிச்சு போட்டு பார்க்க வேண்டாம் என்று தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்டத்தில் உள்ள ஐம்பத்தி மூன்று அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியைச் சேர்ந்த ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு இரண்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மிதிவண்டிகளை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நாகை புதிய பேருந்து நிலையத்தில் பதினோரு புதிய பேருந்து சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் நிதி கிடைக்கவில்லை என்றாலும் தமிழகத்தில் பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்ந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருவதாக கூறிய அமைச்சர் ரகுபதி, இந்த வழக்கில் திமுகவை முடிச்சு போட்டு பார்க்க வேண்டாம் என எச்சரித்தார்.
மத்திய ஒன்றிய அரசாங்கம் பணம் தரவில்லை என்றாலும், நிதி தரவில்லை என்றாலும் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழக மக்களுடைய நலனை கருத்திலே கொண்டு தமிழகத்தினுடைய இந்த திட்டங்களை, எல்லா மக்கள் நல்வாழ்வுக்கான திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்வார். எப்பப்போலாம் என்னென்ன தகவல் வருதோ அதனுடைய அடிப்படையில தொடர்ந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகிற காட்சியை காண்கின்றீர்கள். இது தொடர் செயினாக போய்கொண்டிருக்கிறதே தவிர எங்களுக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. எங்களுக்கு எதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அனாவசியமாக எங்களுக்கு இதில் முடிச்சு போட்டு பார்க்க நினைக்காது.